யாருமே அறிந்திராத கர்மாவும் மறுபிறவி பற்றிய ரகசியங்களும் பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோங்க. கர்மா அப்படின்னா செயல் அப்படின்னு பொருளுங்க. நன்மை தீமை நம்ம செய்யக்கூடிய செயல்கள் தான் கர்மா அப்படிங்கிறது. நம்மளோட வாழ்க்கையில் நமது பிறப்பில் செய்யும் செயல்களில் கணக்கு, அதாவது கர்மாவின் கணக்கு. இந்த கணக்கு சரியாகும் வரை உங்களோட பிறவி அப்படிங்கிறது தொடர்ந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம அறிந்தும் அறியாமலையும் நம்ம நிறைய செயல்கள் செய்கிறோம். இதில் நமக்கே தெரியாமல் நம்ம நன்மையும் விளையும் வாய்ப்பு உண்டு, தீமையும் விளையும் வாய்ப்பு உண்டு. ஒருவரோட கர்மா தான் அவரோட கடந்த பிறவியில் இருந்து நிகழ்பிறவிக்கு, நிகழ்பிறவியிலிருந்து அடுத்த பிறவிக்கும் கூட்டி செல்லுதுங்க. நமது கர்மா தான் நமது பிறப்பிடம், சூழல், குடும்பத்தை முடிவெடுக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கை முழுவதுமே ஏற்படும் இன்பம், துன்பம், வலி எல்லாமே கர்மா தான் தீர்மானம் செய்யுதுங்க. அப்படிப்பட்ட கர்மா பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கர்மாவை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டியதில் முக்கியமானது தர்மம், கடமை. யார் ஒருவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் பின் விளைவின் எதிர்நோக்கமின்றி தங்களோட கடமை, அதாவது தர்மம் செய்கிறார்களோ அதுவே உத்தமம்னு சொல்லப்படுதுங்க. கர்மா வகைகள் 3 வகையாக இருக்குதுங்க. அது சஞ்சித கர்மா, ஆகாமிய கர்மா, பிராரப்த கர்மா அப்படிங்கிறதுங்க. சஞ்சித கர்மா அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, சஞ்சித கர்மா அப்படிங்கிறது முற்பிறவியில் நாம் செய்த பலன்களை பொறுத்து நமக்கு வாய்க்கப்பட்ட இந்த பிறவிங்க. சஞ்சித கர்மாவின் பலன் தான் நமது இந்த பிறவி மற்றும் அடுத்த பிறவியிலும் தாக்கமாக இருக்குது. அதே மாதிரி ஆகாமிய கர்மா அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிறவியில் செய்யும் பாவ புண்ணியத்தின் கணக்கு தான் ஆகாமிய கர்மா அப்படின்னு சொல்லப்படுது. இது உங்களுக்கு அடுத்த பிறவிகளோட தாக்கம். அதே மாதிரி பிராரப்த கர்மா அப்படின்னா ஏற்கனவே கணிக்கப்பட்ட கர்மாவின் செயல்பாடு தான் இந்த பிராரப்த கர்மா அப்படிங்கிறது. உங்கள் தற்போதைய பிறவியில் நடந்து கொண்டிருக்கும் செயல்கள், விதி எல்லாமே பிராரப்த கர்மாவின் தாக்கமாகத்தான் இருக்குதுங்க. அதே மாதிரி பாவத்தை ஒழிப்பது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, நீங்கள் பாவத்தை ஒழிக்கிறதுனால, தீமையை கைவிடுறதுனால உங்களோட ஆகாமிய கர்மா ரட்சிக்கப்படும். பாவ புண்ணியத்தின் கணக்கின்படி பார்த்திங்கன்னா, ரஞ்சித கர்மா உங்களை பின்தொடர்ந்து வருது. பாவங்களை நீங்கள் முற்றிலுமாக நீக்கும் போது உங்களோட சஞ்சித கர்மாவானது முடிவு பெறும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எப்படியானாலும் உங்களோட தற்போதைய பிறவியில் பிராரப்த கர்மாவின் தாக்கம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா இது நீங்கள் சென்ற பிறவியில் செய்த செயல்களோட தாக்கம். அகங்காரம் தவிர்த்து நீங்கள் உங்கள் கடமைகளை செய்யுங்க. சமன் திறன் மனநிலை பயணம் செய்யுங்க. யார் எவரென்று பாராமல் நீங்கள் உங்கள் கடமைகளை சரியாக செஞ்சாகிறது தான் ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி வந்து கர்மா அப்படிங்கிறது ஆசையோட பிரயாணம் செய்யும் ஒன்று. இந்த ஆசை தான் உங்கள் கர்மாவை ஆட்டி படைக்குது. ஆசையை துறந்து நன்மை காரியங்களை ஈடுபடும் போது தான் பாவம் ஏற்பட வாய்ப்பில்லைங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அகங்காரம் இன்றி நீங்கள் ஒரு பூரணமாக ஒரு செயலில் ஈடுபடும் போது உங்களுக்கு புண்ணியம் சேருது. இதுதான் உங்களுக்கு நித்திய ஆனந்தத்தையும் செம்மையான மகிழ்ச்சியையும் அளிக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுவே உங்களோட வாழ்க்கை சக்கரமான ஒரு பிறப்பு இறப்பின்னு முற்றுப்புள்ளியாக அமையுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.